Hi, hello, welcome and வணக்கம். MERCURY நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் யாரை மீட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னா,
நான் நிறைய மேரேஜஸ் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி தங்கச்சி பண்ணதுக்கப்புறம் அக்காவுக்கு ஆவே ஆகாது, இதுக்கப்புறம் அவள் இன்ட்ரெஸ்ட் விட்டுருவாளோ, எனக்கு கல்யாணமே வேணாப்பா அந்த மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்காங்க. I don't say that wrong, but என் அக்காவுக்கு அது வேண்டாம்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்கள் ஜென்ரலாக பேச மாட்டோம். வீட்டில் இருக்கும்போதோ இதெல்லாம் நம்ம டிஸ்கஸே பண்ண மாட்டோம். சொல்லணுமான்னு நிறையவே இருக்கும் உ- உள்ள, ஏன் ஏன் இன்னொன்று ஏன் இன்னும் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லணும்னு இருக்கும். பட் நேரில் சொல்கிறதுக்கான ஒரு க்ளோஸ்னஸ் சுத்தமாக க்ளோஸ்னஸ் அன்ட்டு இல்லை, அந்த ஒரு அ- அதெல்லாம் வேற மாதிரியான ஒரு பாண்ட், அது யாருக்குமே இருக்காது நேரில் அப்படி கேட்குறது. பட் இந்த ஷோவில் வந்து ஆஹ், கேட்க முடியாத நிறைய விஷயங்கள் கேட்டேன். அவளுக்கு அவளுக்கு தெ- தெரியுற மாதிரி ஒரு விஷயத்த அவளுக்கு சொன்னேன். I think இதுக்கு மேல அவ யோசிப்பான்னு நினைக்கிறேன்.
எஸ் மேம், கண்டிப்பாக.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மாதிரி கொஷின்லாம் கேட்பேன். We went unprepared. எதுவுமே நாங்கள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, அப்படியே போயிட்டோம். But overall it's a very good experience.
அவளுக்கு என்னன்னா கொஞ்சம் அந்த லாங்குவேஜ் இஷ்யூனால she couldn't speak so much. But இருக்கிறதுல நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். அதனால எனக்கு திருப்தி தான், ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபை.
எஸ் மேம், அது லாங்குவேஜ் பேரியர் என்ன இருக்குது? ஆக்சுவலாக இப்போ இருக்க ஆக்டர்ஸ்க்கு மோஸ்ட்லி தமிழ் தெரியுதுன்னா ரொம்ப கம்மி தான். நீங்கள் என்ன, நீங்களும் ஆக்சுவலாக ஹீரோயின் மாதிரி தான் இருக்கீங்க, நீங்களும் ஏன் ட்ரை பண்ணக்கூடாது ஆக்சுவலாக?
ம்
அது யாரும் சொன்னது இல்லையா உங்களுக்கு ஆக்சுவலாக? இல்லை நீங்க நீங்களே சொன்னது இல்லையா?
காத்தடிக்கிறாரு,
ஆக்சுவலாக அப்படியெல்லாம் யாருமே சொல்லலை.
ஓகே,
பட் ட்வின்ஸ்ன்னு கேட்பாங்க.
அவ்வளவுதான், பறந்துருவா நீங்க இப்படிலாம் சொன்னீங்கன்னா.
ஆ கண்டிப்பா. ஜென்ரலாக இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாண வயசுல பொண்ணு இருக்கனாலே ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போயிட்டு வந்தாலே அலையன்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்னப்பா பொண்ணு இருக்காமே, இந்த மாப்பிள்ளை இருக்காங்க அப்படின்னு. நீங்க அதுவும் அங்கே போயிட்டு அக்காவுக்கு மேரேஜ் ஆகணும்னு சொன்னதுக்கப்புறம், ஸோ வந்ததுக்கப்புறம் இந்த ரிலேட்டிவ் சைட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சைட்ஸ் இன்னும் மேரேஜ் ஆகலையாமே, இன்னும் இந்த மாதிரி அலையன்ஸ் இருக்கு, ஸோ அந்த மாதிரி கால்ஸ் ஏதாவது வந்துச்சா?
மெயினாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது எங் எங்க பொறுத்த வரைக்கும். அஹ், நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேன், நான் எதுக்காக உன்னை உன்னை ஃபோர்ஸ் பண்றேன்றது அவளை உட்கார வச்சு பேச முடியாது. அஹ், ஒரு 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 மெச்சோர்டான ஒரு இதில் உட்கார வச்சு I I I don't feel it comfortable. Show மூலியமா I have that I have got that opportunity to vent out. என்ன என்ன சொல்லணுமோ அதை நான் அப்படி சொல்லிட்டேன். வெளியே ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஹ், நிறைய பேர் டிஎம்ஸில் பிங் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஷோ பார்த்தோம், ஆஹ் இதே தான் நானும் ஃபீல் பண்றேன் என் அக்காக்கு அப்படின்னு நிறைய பேர் எனக்கு இது இது பண்ணியிருந்தாங்க. எங்க அக்காக்கு இந்த ஷோல பாருன்னு சொல்லி நான் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட வேர்ட்ஸ் கட் பண்ணி நான் அமைச்சிருக்கேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க.
Okay okay.
வெளியே வெல்விஷர்ஸ் க்ளோஸ் சர்க்கிளில் தே அவங்க நிறைய விசாரிச்சிருக்காங்க. நானும் பார்க்குறேன் அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க.
So that felt good.
Sure ma'am. இப்போ அந்த டைம்ல நான் உங்ககிட்ட நிறைய நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, எல்லாருமே தான் அக்காவை கல்யாணம் பண்ணி துரத்திட்டு அவங்க என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, தான் அக்காவுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்னு நினைச்சு நீங்க பேசுனது நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ எப்படி மேம் அந் அந்த அளவுக்கு உங்க அக்கா மேல லவ்வா எப்படி அது?
எனக்கு ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்து கூட, ஏன்னா நாங்கள் ரெண்டே பொண்ணுங்க தான், வேறு யாரும் கூட பிறந்தவங்க இல்லை. அம்மா அப்பா நானும் அக்கா, அவ்வளோதான் வீட்டில் இருக்கிறதே. வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் I started missing her. அதுவும் இல்லாமல் என்னோட கஷ்ட காலத்தில் அவள் கூட இருந்தா. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் அவள் என்னை பார்த்துக்கிட்டா. ஒரு டுவெண்ட்டீஸ் டு தேர்ட்டிஸ் நடுவில் நமக்கு அது ரொம்ப ப்ரொடக்டிவான ஒரு டைம், சம்பாதிக்கிறதுக்கோ ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகுறதுக்கோ, ஒரு விஷயம் நம்ம ஃபிக்ஸ், என் என் வாழ்க்கைனா இப்படி தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டீஸ் டு தேர்ட்டிஸ் அந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டைம், கேர்ளுக்கானாலும் பாய்க்கானாலும். அந்த டைமில் நான் ஒரு seven to eight years waste பண்ணிட்டேன். Telling that waste at all, but I I I just explored explored media.
It's not waste at all. She explored.
தெரிஞ்ச தெரிகிற அளவுக்கு நான் எதுவுமே பண்ணலை. அந்த டைம்ல எனக்கு கூட நின்னவ இவன் மட்டும்தான். ஃபேமிலியில் என்னால் போய் கேட்க முடியல அவங்கள, என்னோட என்னோட நிலைமை இப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியல. பட் ஸ்டில் இவன் என்ன கூட இருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டா. கூட பிற பிறந்ததுக்காக இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேர் நம்ம சம்பாதிச்சோமா, நம்ம நம்ம கல்யாணம் பண்ணோமா, நம்ம பிள்ளைங்களோட ஹாப்பியாக இருக்கோமா, இது இதுதான் எல்லாரோட மைண்ட் செட்டாகவே இருக்கும். அப்படி இவளுக்கு மாறல. She started taking care of me even more. அதனால எனக்கு அவளை சும்மாவே விட்டு கொடுக்க முடியல. அவ சந்தோஷமா இருக்காளா முதல்ல அது பார்க்கணும், அப்புறமா தான் நமக்கு. ஏன்னா நான் ஷோல சொன்ன மாதிரி தான், முதல்ல மொத ஸ்டார்டிங்ல இருந்தே சின்ன வயசுல இருந்து அவளுக்கு தான் எல்லாமே நடக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டேயோ ஏதாவது ஒரு ஒரு விசேஷத்துக்கு போறோம் அப்படின்னா அவளை தான் எதிரில் வர சொல்லுவாங்க. எல்லாமே அவளு அவ அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்தது. அவளுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஃபேமிலியில இருக்கும்போது இதுக்கு நான் முந்திக்கிட்டு ஒரு விஷயத்த பண்றது எனக்கு அது ஒரு கரெக்டா தெரியல.
நீங்க அவங்க மீடியாக்குள்ள போகணும்னு நினைக்கும் போது ஒரு எல்டரா இருக்கும்போது உங்களுக்கு அந்த சில தாட்ஸ் வந்திருக்கும் இல்லையா, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, உங்களுக்கு மேரேஜ்ன்றது தானே அவங்களுக்கு மேரேஜ் ஆகுமா, ஸோ அந்த மாதிரியான தாட்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஸோ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அவங்க மீடியாக்குள்ள போகணும் அப்படின்னு ஒரு தாட் வந்தப்போ?
ஆக்சுவலாக இவ சின்ன வயசில் வந்து வந்து நல்லா படிப்பாங்க, லைக் வெரி குட் ஸ்டூடெண்ட். இந்த மீடியாக்குள்ளே வரும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு shock. I mean my family members and we were very surprised. ஏன்னா நல்லா படிக்கிறாங்க, ஏதோ like she go to some foreign or like நல்லா செட்டில் ஆகிடுவாங்கன்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். பட் பார்த்தா திடீர்னு வந்து I think one two years she worked. ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் வருஷத்துக்கப்புறம் அவங்க வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஜாப் தந்தாங்க. I mean I have been interviewed and I got into it. So we work for same company almost one one and half years. அப்போவும் like she promoted as a quality, agent and very good person. So நான் நினச்சேன், சரி இவங்க மேனேஜர் ஆகிடுவாங்க இந்த கம்பெனியில் வந்து. நான் நினச்சிக்கும் போது சடனாக வந்து ஒரு நாள் சொன்னாங்க, I am going for a modelling school, ஒரு ஒர்க் ஷாப் நடந்ததுன்னு சொல்லி. She have been saved some money, she had a plan and she make sure like she is like telling us and taking our permission, she is leaving. So ஒரு பர்ஃபெக்டாக she plan her career. So நான் அப்படி இல்லை இல்லை நான் ரொம்ப அவுட் ஸ்போக்கன் பர்சன். ஸோ ஜாலியாக இருக்கணும்னு மட்டும்தான். But she is not like that, she is very good student. So அந்த ஹார்ட் ஒர்க்கிங், அந்த பிளான் பார்க்கும்போதுல வந்து I thought like I should encourage her.
So அப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்து அக்கா தான் ஃப்ரெண்டாகவும் பார்த்துருக்கீங்க, ஸோ சிஸ்டர் எல்லாமே ஒன்றா இருக்கீங்க. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் நீங்கள் ஒரு லோன்லி ஃபீல் உங்களுக்கு வந்துடும் இல்லையா, அதை எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ண முடியும்?
ஆமா ஆமா. நாங்க எப்பவுமே நினைப்போம், ஆஹ் எங்க ஒரே சென்னையில நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அப்படி அமைஞ்சுது அப்படின்னா ஆஹ் நான் ஏதாவது சமைச்சு உனக்கு கொடுப்பேன், நம்ம வீட்டு பக்கத்து பக்கத்துலயே கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்லாம் நினைப்போம்.
ஏன் இவ்வளோ extra அந்த எஸ் இந்த ஜீன்ஸ்ல வர மாதிரி ட்வின்ஸ் மாப்பிள்ள.
This is just a fantasy.
ஸோ ஒரே வீட்டில் இருக்கலாம், ஒரே டைம்ல மேரேஜ், அது கூட ஓகே தான் இல்லை?
ஆத்துக்கருமன். ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
ஓகே, கேட்டுங்க, ட்வின்ஸ் யாராக இருந்தா அனுப்பிச்சி விடுங்க ஜாதகத்தில். ஓகே, ஸோ அப்போ எந்த மாதிரி பர்சன் நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்கள் ஏதாவது நம்ம மெர்க்குரி சேனலில் ஏதாவது நல்லா இருக்குமே.
ஆஹ் இப்படி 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 இப்படின்லாம் வந்து ஒரு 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 டீனேஜ்ல டுவெண்ட்டீஸ்ல நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு இது இது check check list check list இது இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ it's just it's just ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான partner. You should feel heard. I mean you should feel heard. நம்ம சொல்றது அட்லீஸ்ட் காது கொடுத்து கேட்குறவங்களா இருக்கணும். You should be valued in a relationship. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பசங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா
Lack of patience.
Lack of patience. நம்ம ஒரு விஷயம் சொல்றோம்னா கேட்கவே மாட்டாங்க. இது பார்ட்னருக்குன்னு சொல்லலாம், இது எனக்கு இருக்கிற besties boy I mean boys இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லயே நான் சொல்றேன். நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்றோம்னா ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு ஆ இதுதானா, இது இப்படி பண்ணிடு, அது அப்படி பண்ணிடு, சொல்ல வரதை கேட்க மாட்டாங்க. டேய் நான் முதல்ல கேளுடா அப்படின்னு அவங்க உட்கார வச்சு பண்ண வேண்டிய கேட்க வைக்க வேண்டியதா இருக்கும். அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஓவர்லாப் பண்ணி பேசுவாங்க. இதெல்லாம் வந்து it's it's a very red flag. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரெட் ஃபிளாக். நிறைய பேர் ஒருத்தவங்க நம்ம விஷயம் நம்ம சொல்றோம் அவங்க கேட்கல அப்படின்னா they're not interested in you or they're not uh, valuing you, they're not respecting you.
so Just listening அவ்வளோதான், அது வந்து வாங்கிக்கிறது அது எதுவுமே இல்லை, அவ்வளோதான்.
List ஆ நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பேச போறது இல்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறது நீ காது கொடுத்து அமைதியா பே கேட்டாலே will be fine.
Okay
நீ அட்வைஸ் பண்ண வேணாம், you don't have to solution கொடுக்க வேணாம், சொல்ற ப்ராப்ளம்ஸுக்கெல்லாம் நீ எதுவுமே பண்ண வேணாம், காது கொடுத்து கேட்டாலே will be okay. அந்த ஒரு மைண்ட் செட் எல்லா பசங்களுக்கும் இருக்கணும்.
okay ma'am. So first of all உங்களை பார்த்தோன்னே நான் ரெக்கக்னைஸ் பண்ணது அந்த ராஜா ராணி சீசன் டூவில் அந்த மயில் கேரக்டர் தான். ஸோ ஆனால் அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்ததுக்கப்புறம் இப்படி ஒரு தங்கச்சி அவ்வளோ ஒரு பாண்டிங்கில், ஸோ அக்காக்கு இன்னும் மேரேஜ் நடக்கலைன்னு அந்த ஒரு ஃபீல், ஸோ என்ன பண்ணணும் நம்ம அக்காக்காக அப்படின்றது தாட் உங்களுக்கு இருக்கா?
I mean a stage where I can't do anything. அவங்களுக்கான விஷயம் அவங்க தான் தேடிக்கணும் அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். பட் கண்டிப்பாக வருத்தம் இருக்கும். எல்லாருக்குமே தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எல்லாருக்குமே அந்த ரேண்டம் தாட்ஸ் ஓடும்ல, என்ன பண்ண போறோம், வாழ்க்கை எப்படி எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
அப்பதான் வேலை செய்யும். கண்டிப்பா.
அந்த மாதிரி தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எல்லா தாட்ஸும் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். அப்புறமா வழக்கம் போல போடா தூக்கம் வருது அப்படின்னு தூங்கிடுவோம், அவ்வளவுதான்.
அவங்க சூஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த ச- கோபிநாத் அண்ணனே சொல்லியிருப்பா, ஆக்சுவலா ஏஜ் போயிட்டே இருக்குல்ல மேம். ஸோ டைம் யாருக்காகவும் நிக்க மாட்டேங்குது. ஸோ அப்படின்றப்போ நீங்க கன்வின்ஸ் பண்ணணும்ல.
நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னா அவங்க கன்வின்ஸ் பண்ணலாம், நான் தயாராக தான் இருக்கேன், but looking for right person.
Okay
So அதுக்கெல்லாம் இவங்க லைக் நார்மலாக இவங்களே கேட்பாங்க, லைக் அவர் நீ பேசுகிறல்ல ரீசெண்ட் டேஸில் அவர் ஓகேவான்னு சார், இல்லை அவங்க எனக்கு கொலீக் மட்டும்தான், இவன் அவங்க ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான், இல்லைன்னா லைக் இல்லை நமக்கு சரி வராது இப்படி நான் சொல்லிடுவேன்.
okay
அவங்களே கேட்பாங்க, like she is not like leave me alone, <laughs> she make sure like
I don't nag her much.
ah
அப்படி பண்ணோம்னா நம்ம பேச்சுக்கு வேல்யூ இல்லாம போயிடும். எல் எந்த ரிலேஷன்ஷிப்ல ஆனாலும் நம் நம்ம சொல்லணும், அவ்வளவுதான். ரொம்ப ப்ரெஷர் பண்ணி ஒரு விஷயம் புஷ் பண்றோம்னா அவங்க அடுத்தடுத்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்டேஜுக்கு நான் கொண்டு போக விரும்பல.
ஸோ அக்காவுக்கு முன்னாடி நீங்கள் மேரேஜும் பண்ணிக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு லவ் க்ரஷ் ஏதாவது இருக்கா? ஸோ அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்காக நீ நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ வெயிட் பண்ணுவாங்களா? இப்போ வெயிட் பண்ணுற மாதிரி பார்ட்னர்ஸ் இருப்பாங்க
என்னங்க நீங்க ஏதோ ஆல்ரெடி வச்சுருக்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்லை? இருந்தா
இல்ல இல்ல இப்போதைக்கு எதுவும் இல்லை. So I'm just I'm just worried about, நான் சொல்றேனே தூங்குறதுக்கு அந்த பத்து நிமிஷம் ஓடுற தாட்ஸ் எல்லாருமே எல்லாமே வந்து ப்ராஜெக்ட்ஸ் பற்றி தான் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்காங்க, இங்கே எப் எப்படி அப்ரோச் பண்ணலாம், நம்ம அடுத்து என்ன பண்ணணும், இதுதான் இதுதான் ஓடிட்டு இருக்கு இப்போதைக்கு இன்னும் உண்மையாவே. ஸோ அதனால I'm not thinking of it for now. When time comes it happens. Trisha சொன்ன த்ரிஷா மேம் சொன்ன மாதிரி அது டைம் வந்தால் தானாக நடக்கும். அது ஒரு டைம்ல you need a company, ஒரு துணைன்றது கண்டிப்பாக இருக்கணும். அது நீங்கள் தேர்ட்டிஸில் பண்ணாலும் ஃபார்ட்டிஸில் பண்ணாலும் ஃபிஃப்டிஸில் பண்ணாலும் ஒரு துணைன்றது எப்படி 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 வேணாலும் எப் எப்படி எப்போ இருந்தாலும் இரு இருந்துதான் ஆகணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய சில கடமைகள், சில பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள், ஒரு கிளாரிட்டி லைஃப்பில், ஒரு கெரியரில் ஒரு கிளாரிட்டி, நம்ம இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்னு சில சில விஷயங்களை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மேரேஜ் பண்ணோம்னா நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருப்போம். மேரேஜ் பண்ணிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஹேண்டில் பண்ண முடியாமல் கெரியரும் சரியா இது பண்ண முடியாமல் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ன்றது என்னோட ஒப்பீனியன்.
இப்போ மோஸ்ட்லி இந்த பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே காம்போ எப்பவுமே ஆப்போசிட் தான் இருக்கும். So opposite poles attract each other மாதிரி ரிப்பல்ஸ் ஈச் அதரும் இருக்கும் கண்டிப்பா. எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு பிஹேவியர் இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு இன்னொரு பிஹேவியர் இருக்கும்.
இது ஆக்சுவலாக ரெண்டு வகையாக சொல்லலாம். பாடி ஹைஜீன் வந்தால் ஒருத்தவங்க நார்மல் ரூமு ப்ரெமிசிஸ்லாம் ஹைஜீனை வச்சுக்கிறதுனா நான் எப்போவுமே எப்போவுமே அந்த எப்போவுமே எனக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் அரேஞ்ச்டாக இருக்கணும். பார்த்த உடனே வார்ட்ரோப் பார்த்த உடனே எது எங்கே இருக்குன்னு தெரியணும். எனக்கு எனக்கு அந்த மாதிரி ஒரு இது அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு என் வார்ட்ரோ வார்ட்ரோப்ல மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஒரு பர்சன் தான். எங்கள் அக்கானா எல்லாமே கொஞ்சம் மெஸ்ஸியாக இருப்பாங்க, மெ மெஸ்ஸியாக வச்சுப்பாங்க.
அதுவும் தாண்டி நான் அப்பப்போ அவளுக்கு பர்க்ஸ்லாம் பர்க்ஸ்லாம் கொடுப்பேன். நானே எல்லாம் கழிச்சு போட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன்.
அதனால நான் சோம்பலா இருப்பேன்.
ஒரு வாரத்துல. ஆமா, ஒரு வாரத்துல எல்லாம் பேக் டு நார்மல் ஆயிடும். ஸோ அதனால அவ கொஞ்சம் மெஸ்ஸியா இருப்பா. பெட்ல திங்ஸ் வைக்கிறது, எனக்கு பெட்ல எந்த திங்ஸும் இருக்கக்கூடாது. தூங்க போய் எந்த எனி டைம் போய் படுக்கிற மாதிரி இருக்கணும் பெட்ன்றது. ஸோ ஃபுல்லா பெட்ல டவல் அது இதுன்னு வச்சுக்கிட்டேன்.
நானா working laptop, charger, mobile charger எல்லாமே இருக்கு எனக்கு பெட்ல.
அது எனக்கு பெருசா இது இருக்காது. கொஞ்சம் நீட்டா இருக்கணும், ஆர்கனைஸ்டா இருக்கணும்னு நான் நினைப்பேன்.
ஓகே. ஆனா அக்கா ஜஸ்ட் ஆ ம்
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஸோ முடிஞ்சுச்சு.
பட் பாடி ஹைஜீன் பொறுத்த வரைக்கும் அவ நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. ஆர்டர், பாடி ஆர்டர்ஸ் இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசுல நமக்கு என்ன தெரியும், நம்ம அதெல்லாம் பார்த்து வள வளரல, நம்ம ஊர்ல இருந்து தானே இருந்தோம். எப்பவுமே ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி குளிப்போம், அதுவே போதும் அப்படின்னு நினைப்போம். பட் இப்போ நம்ம ஓட்டுற ஓட்டத்துக்கு வந்து ஓடுற ஓட்டத்துக்கு அது கொஞ்சம் பாடி ஆர்டர் யூஸ் பண்ணணும். You should pimple hacks, டூத் பேஸ்ட்ல டூத் டூத் ப்ரஷஸ்ல ஏதாவது வித்தியாசமா வந்தா, ஃப்ளாஸ், இதெல்லாம் வந்து நிறைய ஹைஜீன், பாடி ஹைஜீன் வந்து இவ தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா.
pimple hacks, tooth paste விற்கிறது.
ஓகே. ஸோ ஹீட்டிங் ஃபுட்ஸ் ஹேபிட்ஸும் எல்லாமே அக்கா தான். அது கூட.
அவளுக்கு ஒரு ஒரு வியர்ட் ஹேபிட் இருக்கு. யூஸ்வலா யாராச்சும் நம்ம யாராச்சும் புது பீப்புளோட உட்காந்து உட்காந்து சாப்பிடுறோம் குடிக்கிறோம் அப்படின்னா அவங்க அவங்க ஏதாவது டீ குடிக்கும் போது
ஓகே, காட் it.
ஓகே.
அப்படின்னா அவளுக்கு பயங்கர இரிட்டேட் ஆயிடும். அவ கண்ட்ரோலே பண்ண முடியாது. தெரிஞ்ச ஆட்கள் கிட்ட கூட ஓகே, அவ சொல்லிடுவா, வெக்கமே கூச்சமே பட மாட்டா, சொல்லிடுவா, ஆஹ் நீ சாப்பிடும்போது கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ அப்படின்னு மூஞ்சிலேயே சொல்லிடுவா. யாராச்சும் புதுசா வர்றாங்க, புதுசா உட்கார்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அவளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன், ஏதோ டீக்கோ காஃபிக்கோ போய் வெளில போயிருக்கோம்னா அவ என்ன மறைச்சிட்டு இருப்பா, அவங்களே மறைச்சிட்டு இருப்பா.
ஓகே. சொல்லலாமா வேண்டாமா?
சொல்ல சொல்ல முடியாது, ஏ சும்மா இரு சும்மா இரு சும்மா இரு நான் சொல்லிட்டு இருப்பேன். அந்த ஒரு வியர்ட் ஹேபிட் அவளால சுத்தமா கண்ட்ரோல பண்ணிக்க முடியாது.
ஆமா, சாப்பிடும்போது குடிக்கும் போது like they should not make sound.
சாப்பிடும்போது sound வந்தா என்ன, ஆமா, என்னன்னா நம்ம சாப்பிடும்போது ஓபன் பண்ணி நிறைய பேரும் இப்படிதான் சாப்பிடுவாங்க, வாயை ஓபன் பண்ண மாட்டாங்க.
Okay. Sound போட்டு சாப்பிடுறது பிடிக்காது. ஓகே.
அந்த ஆக்சுவலா ஒரு நல்ல ஹேபிட். அந்த டேபிள் மேனர்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த விஷயங்கள் சில பேர் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஏன்னா நம்ம சவுத் இந்தியா, நம்ம இங்க தானே இருக்கோம், we are not very யூஎஸ்ல இல்ல, அதனால இது நிறைய பேர் தெரியாம இருக்கும். இதெல்லாம் காமன் ரீ விட்டுறின்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டா. சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு இது பண்ணிட்டே இருக்கும் சொல்ற வரைக்கும், இல்ல அங்கேருந்து எந்திரிச்சு போயிடணும்.
இதெல்லாம் ரொம்ப இரிட்டேட் ஆயிடுவேங்க நான்.
ஸோ இப்போ நம்ம வந்து லோவாக இருக்கோம் அப்படின்னா, இப்போ நான்லாம் லோவாக இருக்கேன்னா மச்சான் வண்டி ஏறா டீ சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடைக்கு போவோம். நாங்கள் அப்படியே சும்மா ஒரு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் லோவாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போய் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க சொல்லுவாங்க?
எங்க ஒரு ஷாப்
யூஸ்வலா இங்க ஒரு டீ ஷாப் ஒன்று இருக்கு, டீ
ஓகே.
டீ பன்
பானன்னு. போனாலே அங்க உட்காந்துருவோம். ஏதாவது ஈவினிங் இவளுக்கு ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே கூட்டு போக சொல்லுவா, போயிடுவோம். போய் உட்காந்துட்டு ஒரு ரெண்டு ஜிஞ்சர் டீ, ஜிஞ்சர் டீ செம்மையா இருக்கும் அந்த இடத்துல. அதோட ஒரு பன் ஒன்று கொடுப்பாங்க, அது தொட்டுக்கிட்டே சாப்பிட்டுட்டோம்னா அப்படியே லைஃப் ஒரு மாதிரி பாஸ் ஆன மாதிரியே இருக்கும் கொஞ்ச
பனானா கேக் தெரியல, ஒரு
ஸோ ரெண்டு பேருமே டீ லவர் தான் ஆக்சுவலாக.
நேரம்.
two two and half hours அப்படியே நிற்குவாங்க, தெரியல.
ஆமா ஆமா, டூ டு ஒன் அந்த இடம் அந்த இடம் போனாலே ஏதாவது ஒரு கதை பேச ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டா வெளியே வருவோம். ஸோ அந்த மாதிரி டீ ஷாப் தான்.
ஓகே மேம், ஷோ ஷோ ரெண்டுக்கு வந்தாச்சு. Congratulations for your future product projects and உங்களோட குட் நியூஸ்க்காகவும் நம்ம வியூவர்ஸும் சரி நாங்களும் சரி எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க மாதிரி இருக்கு எனக்கு.
கண்டிப்பா அப்டேட் பண்ணுங்க. ரொம்ப yes ma'am.
Thank you, thank you for having us on the show. Mercury Digital ஆகட்டும், Neeya Naana team is always been supportive, உண்மையாகவே சொல்கிறேன். So thank you so much. ஏன்னா இந்த மாதிரி ஷோஸில் தான் நம்ம நம்ம எப்படி இருக்கோன்றது வெளியே ஓப்பனாக காட்டிக்க முடியும். So thank you for having us and wishing the team all the best.